மாடு பெருமாள் கோவில் மாடு வருகிறது. Pillamanayakanpatti பெருமாள் கோவில் காலை வருகிறது. இரண்டாவதாக பிள்ளமநாயக்கன்பட்டி ரவிராஜா அவர்களுடைய மாடு வருகிறது.
இங்க பாரு, நீ கீழே இறங்கு, கீழே இறங்கு, தேவையில்லாம எதுவும் நிப்பாட்ட வைக்காத, கீழே இறங்கு. மேல
ரவிராஜா அவர்களுடைய மாடு வருகிறது.
கீழே இறங்கு.
வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti ரவிராஜா அவர்களுடைய மாடு.
ஒரே ஒரு ஆள் பிடிச்சுக்க.
வரக்கூடிய காலை Pillamanayakanpatti ரவிராஜா அவர்களுடைய காலை.
ஒரு ஆள் புடி.
அடுத்து வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி லாரி செந்தில் மாடு. கபா கபா பாய் சார்பாக லாரி செந்தில் மாடு வருகிறது. பிள்ளமநாயக்கன்பட்டி லாரி செந்தில் அவர்களுடைய காலை.
மாடுபிடி வீரர் வாங்க வாங்க, நீங்க வந்துட்டீங்க, வாங்க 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 மாடு வாங்க.
எப்பா கைது வச்சிருப்பா.
அண்டா வந்து கொடுப்பா. அண்டா வந்து அண்டா வந்து.
அடுத்ததாக வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti அகனா மாடு வருகிறது.
ஏ ஒரே ஒரு ஆள் பிடிச்சு பரிசு நிறைய இருக்கு.
ஏ உள்ள விடுப்பா, கதவை திறப்பா.
ஒரே ஒரு ஆள் பிடிச்சாலுங்க. ஏ ஒரே ஒரு ஆள் பிடிச்சுக்க. ஒரே ஒரு ஆள் பிடி.
Pillamanayakanpatti அகனா மாடு வருகிறது.
ஒரு ஆள் பிடி.
அடுத்து வரக்கூடிய மாடு அங்காள கோவில் மாடு காத்தாடி புஷ் மாடு. அடுத்ததாக வரக்கூடிய மாடு அங்காள கோவில் காத்தாடி புஷ் மாடு வருது.
ஏ மாடு விட்டு மாடு விட்டு.
இப்ப அங்காள கோவில் மாடு வருதுப்பா.
ஏ ஒரே ஒரு ஆள் பிடிக்கணும்.
மாட்டை தெரியா. வரக்கூடிய மாடு அங்காள கோவில் மாடு.
மாடு ஐயா மாடு வீரர்களே மாடு கிட்ட வந்து ரொம்ப நெருங்காதீங்க, தள்ளி இல்லைங்க.
Pillamanayakanpatti காத்தாடி மாடு வருது.
ஒரே ஒரு ஆள் பிடி.
சீக்கிரம் வந்து அடுத்த மாடு வைப்பா. ஏய் மாட்டை விட அடுத்த மாடு கொண்டா.
ஏய் மாட்டை வெளியேத்துங்க.
ஏய் மாட்டை வேணா கொண்டா உள்ள.
மாட்டை வெளியேத்துங்க.
அடுத்ததாக வரக்கூடிய மாடு மேட்டு ராஜகாப்பட்டி காளியம்மன் கோவில் மாடு. பெரிய மாடு வருதுப்பா. Pillamanayakanpatti Jallikattu லே வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம் மேட்டு ராஜகாப்பட்டி காளியம்மன் கோவில் மாடு. பெரிய மாடு வருது. மேட்டு ராஜகாப்பட்டி காளியம்மன் கோவில் மாடு வருகிறது.
பிடிச்சுக்க. ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஏய் ஒரே ஒரு ஆள் புடி. ஏய் மாடு இல்ல.
ஒரே ஒரு ஆள் பிடிச்ச பரிசு அள்ளிக்க.
மேட்டுராஜக்காப்பட்டி காளியம்மன் கோவில் பெரிய மாடு.
ஒரே ஒரு ஆள் புடி.
அடுத்ததாக வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti பால்காரர் பாண்டிமுருகன் அவருடைய மாடு வருகிறது. அடுத்ததாக Pillamanayakanpatti பால்காரர் பாண்டிமுருகன் அவருடைய மாடு வருகிறது.
இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் வாங்கி, டைனிங் டேபிள் நான் முடியா.
Pillamanayakanpatti பால்காரர் பாண்டிமுருகன் மாடு வருதுப்பா.
ஏ அடுத்த ஒரு மாடு ஒரே ஒரு ஆள் மட்டும் முடிச்சுக்க. ஒரு ஒரே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அடுத்து வரக்கூடிய மாடு நரசிம்மா குரூப் திண்டுக்கல் சுடுதண்ணி மாடுப்பா. வரக்கூடிய மாடு நரசிம்மா குரூப் திண்டுக்கல் சுடுதண்ணி மாடு.
இந்த மாட்டு மாட்டுக்கார டைனிங் டேபிள் வாங்கிட்டு போயா. மாட்டுக்கார டைனிங் டேபிள் வாங்கிட்டு போ. மாடு வீரருக்கு அன்பான வேண்டுகோள், ஒரு ஆளு நீட்டா மாட்டை பிடிச்சி பரிசு அள்ளுங்க. ஆளாவது விழுவ விழுவாங்க. ஏய் ஏச்சு ஏச்சு ஏய் வேட்டு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு.
மாடு சீட்டு போடு.
ஏ ரெண்டு ஆளு, ரெண்டு ஆளு, ரெண்டு ஆளு, ரெண்டு ஆளு பரிசு கிடையாது. ரெண்டு ஆளு, ரெண்டு பேரும் பரிசு கிடையாது. ரெண்டு பேரும் பரிசு கிடையாது.
அடுத்த மாடு பாண்டிச்சேரி மாடு. வரக்கூடிய மாடு பாண்டிச்சேரி அவர்களுடைய காளை.
தம்பி பையன் நம்பரையா மணியனே.
பாண்டிச்சேரி அவருடைய காளை வருகிறது.
ஒரு ஆளு புடியா, ஒரே ஆள் புடிச்சு பரிசு அள்ளிக்க. ஒரே ஒரு ஆளு. இந்த மாட்டுக்கு ஒரு டேபிள் போட்டு போயா.
ஏ மாடு உள்ள இருக்குப்பா.
மாட்டுக்கு ஒரு டேபிள் போட்டு
மாடு
மாடு வீரருக்கு
மாட்டை வெளியேற்றுங்க.
மாட்டுக்கு டேபிள் பண்ணாங்க. டைனிங் டேபிள் வாங்க மாட்டுக்காரு.
அடுத்து பிள்ளமநாயக்கன்பட்டி ஸ்ரீ குரு ஆடியோ சந்தோஷ் மாடு வருகிறது.
மாடு மாடு விட்டு ஃபேன் வாங்கியா.
வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி குரு ஆடியோஸ் அவர்களுடைய மாடு வருகிறது. வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி குரு ஆடியோ சந்தோஷ் அவர்களுடைய காளை வருகிறது.
ஒரே ஒரு ஆள் புடிச்சுக்க. ஏ மாட்டுக்காரர் வெள்ளைக்காசு அடிப்போயா.
குரு ஆடியோஸ் அவர்களுடைய காளை வருகிறது.
ஏ ஒரே ஒரு ஆள் புடிச்சு பரிசு அள்ளிக்க. ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன்.
கைதோட வந்தா மாடுடைய அன்பான கையோட வந்தா மாடை பிடிக்காத, பரிசு தர மாட்டான். கையோட வந்தா மாடை பிடிக்க கூடாது.
வேட்டியை கழட்டி போட்டு துண்டை கட்டிட்டு. நீங்க தானே சார் வேட்டியை கழட்டிட்டு வர சொன்னீங்க.
எப்ப ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சா பரிசு, ரெண்டு பேருக்கு என்ன பரிசு கிடையாது. ஒரே ஒரு ஆள் பிடிச்சுக்க.
குரு ஆடியோ சந்தோஷ் அவர்களுடைய காலை வருகிறது.
ஒரே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் புடி, ஒரே ஒரு ஆள்.
அடுத்து வரக்கூடிய மாடு சந்திரவின் கதிர் மாடு. வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி சந்திரவின் கதிர் மாடு.
மாட்டுக்கு ஒரு அண்டா போடுவா, அண்டா.
குடிக்க விடாம இடையில இழுத்து
மாட்டை வேகமா விடுங்கப்பா. வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti சந்திரவின் கதிர் மாடு. அடுத்ததாக வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti பாலகுருநாதர் சாமி அவர்களுடைய மாடு, அவதார் குட்டி மாடு.
ஏய், கைத்தோட வந்த மாட்டுக்கு பரிசு தர மாட்டான். கைத்தோட விட்டா மாட்டுக்கு பரிசு கிடையாது. கைத்தோட வர மாட்டை பிடிச்சா வீரருக்கு பரிசு கிடையாது.
வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti பாலகுருநாதர் சாமி கோயில் மாடு, அவதார் குட்டி மாடுப்பா.
சொல்லுங்க. வரப்போற மாட்டுக்கு கனியா பல்வழி சார்பா ஒரு வெள்ளிக்காசு. ஒரு ஆள் புடி, ஒரே ஒரு ஆள் பிடிச்சுக்க வெள்ளிக்காசு. ஒரே ஒரு ஆள் புடி, அவ்வளவுதான். மாட்டுக்காரர் ஐயா, மாட்டுக்காரு புடியா.
வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி வைஷ்ணவி அவர்களுடைய மாடு வருகிறது. அடுத்ததாக பிள்ளமநாயக்கன்பட்டி வைஷ்ணவி அவர் மாடு வருது.
ஏ, கைத்தோட யாரும் முடிக்க கூடாது. கைத்தோட முடிச்சா பரிசு கிடையாது. கைத்தோட வந்தா மாட்டுக்காரும் பரிசு கிடையாது. வர மாட்டுக்கு கனியா பல்வழி சார்பா ஒரு வெள்ளிக்காசு. ஒரு ஆள் புடி.
Pillamanayakanpatti வைஷ்ணவி அவர்கள் மாடுப்பா. உள்ளூர் மாடு, உள்ளூர் மாடு வரக்கூடிய மாடு வைஷ்ணவி மாடு. அடுத்து வரக்கூடியது ஸ்ரீ கணபதி ஆடியோ சால்கார முருகன் மாடு. அடுத்து வரக்கூடிய மாடு
ஹலோ, மாடுபிடி வீரர்கள், மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பாருங்க,
முட்டை மாடு, ஒரே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஏ மாடு வருதுப்பா.
எப்பா மாடு வெளியே வந்து நின்னா மட்டும்தான் பரிசு.
ஏய் எந்த ஒரு மாடுயா?
மாடு உள்ளே இருக்கும் போது பரிசு அறிவிக்க மாட்டான். மாடு வெளியே வந்து நின்று அதுக்கப்புறம் பரிசு ஆட்டுவான்.
ஆள் புடி. ரெண்டு பேரு
அடுத்து வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி பிரேமம் பாய்ஸ் மாடுப்பா.
சரியா? முப்பத்தி நாலு நம்பர் மாடு.
பாத்துட்டு
பரிசு மாடு Pillamanayakanpatti பாய்ஸ் மாடு.
போனா அது முன்னாடி
பாரு, தேவையில்லாம ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல, பாரு, தேவையில்லாம அந்த மைக்கு கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
அடுத்த மாடு மாட்டுக்காரர் சார்பாக ஒரு வெள்ளிக்காசுப்பா.
தேவையில்லாம உள்ள கைகளை பண்ணா அடி வாங்க போற சொல்லிட்டேன்.
மாட்டுக்காரர் சார்பாக சக்தி நகர் ஆதி சார்பாக சரவண மாட்டு வெள்ளிக்காசு கொடுத்துட்டுருங்க.
டிபெண்ட் கிடையாது.
ஒரு நிமிஷம்.
சக்தி நகர் மோட்டார் சர்வீஸ் சார்பாக மாடு நரசிம்மா மரக்கடை மாடு.
சின்னையா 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 சின்னையா
வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். விழா கூட என்ன சொல்ல அதான் கேட்கணும்.
நிப்பாட்ட சொல்லுங்க.
உங்க சைடு அறிவிக்க முடியாது.
வரக்கூடிய மாடு நரசிம்மா திண்டுக்கல் மரக்கடை மணி மாடுப்பா.
இங்க பாரு, போலீஸ் பாரு, போலீஸ் கொடுத்தவங்க அனௌன்ஸ்மெண்ட் நிப்பாட்டுங்க. உள்ள சண்டை போட்டான்னா ஜெயிலுக்கு போயிருவேன், அவ்வளவுதான். புரியுதா? இந்த பாதுகாப்பு பணிகள் பாருங்க, அந்த பக்கம் தேவையில்லாம நின்னுட்டு இருக்கான் பாருங்க, அவரை வெளியே வச்சுங்க பாருங்க. ஒரு நிமிஷம் வண்டி மாடு மாடு விடாத, மாடு விடாத, அவனை வெளியே அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க.
அப்ப அந்த உள்ள இருக்க வெளியே இருப்போம். அம்மே வெளியே போங்க.
அந்த பாத்துக்க வெளியே அனுப்புங்க. அந்த ப்ளூ கலர் பண்ணி என்னமா பண்ற நீ?
மாடு தம்பி பேக்க வச்சிருக்க, வெளியே போ.
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
வெளியே போடு.
யாரும் அங்க நிற்க கூடாது தேவையில்லாம. போலீஸ் உள்ள வாங்க, போலீஸ் உள்ள வந்துருங்க, போலீஸ் உள்ள வாங்க. அந்த ப்ளூ கலர் பாதுகாப்பு பணியை வந்து இங்க வந்து ஒழுங்கா கடமையை செய்யுங்க. இந்த ப்ளூ ப்ளூ கலர் பாதுகாப்பு பணியை வந்து
மரக்கடை மணி மாடுப்பா.
ஓடு ஓடு மாடு வந்து ஒரு ஆள் போடு.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல. அடுத்து அடுத்த மாடு அடுத்து வரக்கூடிய மாடு வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி சபரீஷ் ராஜேந்திரன் வல்லரசு மாடு.
பரிசு
பிள்ளமநாயக்கன்பட்டி சபரீஷ் ராஜேந்திரன் வல்லரசு மாடு வருகிறது.
ஏய் ஏத்துமா மாடு வெளியேத்தியா. ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரே ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
அடுத்து வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி நாடுகாத்தான் சுப்பிரமணிய மாடு.
வா வா வா.
நடுவந்தான் சுப்பிரமணிய மாடுப்பா.
இந்த மாட்டை பிடிச்ச வீரருக்கு பரிசு வழங்கப்படுகிறது, பேசன் வழங்கப்படுகிறது. அது யாரா மாட்டை ஒரு ஆள் கூட பரிசு நிறைய இருக்கு, அடிக்கலாம். விஸ்வநாத் சார்பாக, எம்ஜி மருமை சார்பாக பேசன். ஒரே ஒரு ஆள் ஒரு ஆள்
அடுத்து வரக்கூடிய மாடு சோழவந்தான் மீன் கடை செல்ல மாடு.
கொஞ்சம் வெளியே போயிருங்க தம்பி, கீழே நிக்கிறவர.
ஏய் மாடை சொல்லிட்டு வரியா? ஏய் மாடை விட்டு போடு, மாடை விட்டு,
மாட்டுக்கார ஓரம் போயிரு, ஒண்ணே குத்திர போய் போகிட்ட.
அடுத்து வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி தங்கப்பாண்டி மகன் புதுப்பட்டி சரவணன் சார்பாக சின்னமாணிக்க மாடுப்பா.
மாடை அடுத்த மாடு மாட்டை பிடிப்பா, மாட்டை வெளியேற்று, மாட்டை வெளியேற்று, சங்கர் வெளியேற்று. கையில போகாத.
அடுத்த மாடு மாட்டை கூட்டி போயா.
தம்பி சேவ் பண்ணியா போ வெளியே பத்து மாட்டை
இந்த மாடு கைத்தோடு இந்த மாட்டை பிடிச்சா பரிசு கிடையாது. வர மாடு கைத்தோடு பரிசு. ஏய் மாட்டை வெளியே
உள்ள பத்து மஞ்சள் சட்டை
மாட்டுக்கார கையில போடுப்பா.
மாட்டுக்கார
தங்கப்பாண்டி மாடு. அடுத்து வரக்கூடிய மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி
வந்துட்டு அப்படியே கூட பத்திட்டு போயிரு, வெளியே போயிரு.
வசம்பட்டி மாடுப்பா.
போட்டு போட்டா
சின்னவன் மாடு
பரிசு கிடையாது. கைத்தோட போனா பரிசு கிடையாது.
ஏய் பிடிக்காங்க.
வா மாட்டுக்காரு கொஞ்சம் இங்க வந்துரு வா. ப்ளூ கலர் சட்டை.
Jallikattu விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் ஒரு அன்பான செய்தி. நமது ஊர் Jallikattu விழாவிற்கு
ஒரே ஆள் புடி.
தமிழர் வீர விளையாட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய
ஒரே ஒரு ஆள் பிடிச்சிட்டா. ஒரு ஆள் புடி, ஒரே ஒரு ஆள் புடி, ரொம்ப பிடிக்காது. ஒரு ஆள் புடி. ரெண்டு பேரு, ரெண்டு பேரு பரிசு கிடையாது.
ரெண்டு பேரு, ரெண்டு பேரு ரெண்டு பேருமே பரிசு
பரிசு கிடையாது. பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஏய் மாட்டுக்கார மாட்டை குடி போயா. மாட்டுக்கார மாட்டை குடி போ. ரெண்டு பேரு அவ்வளவு பரிசு கிடையாது. மாட்டை குடி போ.
நமது ஊர் Jallikattu விழாவிற்கு தமிழக Jallikattu
அடுத்து வரக்கூடிய மாடு
மாட்டை வெளியே பிடிப்பா, உள்ளே பிடிக்காத, கிட்டிக்குள்ள பிடிக்காத.
மாநில கௌரவ தலைவர் செந்தில் தொண்டைமான் அவர்கள் வருகை தர உள்ளார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழருடைய பாரம்பரிய Jallikattu விழாவை
மாட்டை வெளியே வெளியே பிடிச்சு வாப்பா.
சுப்ரீம் கோர்ட்டு,
ஏய் கிட்டிக்குள்ள போய் கயிறு போடுறதே உள்ளுக்குள்ள.
ஏய் வெளியே போய் கயிறு போடுங்க.
ஹைகோர்ட்டு எல்லா பக்கத்திலையும் கேஸ் நடத்தி கேஸ் போட்டு நமக்கு வாங்கி தந்து Jallikattu விழாவை நடத்தி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த Jallikattu பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் செந்தில் தொண்டைமான் அவர்கள் வருகை உள்ள உள்ளார்கள் என வருகை தர உள்ளார்கள் என தங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti சத்தியப்பிரியன் மாடு.
ஏ வர மாட்டை ஒரு ஆள் புடிய பரிசு நிறைய அள்ளிக்க. ஒரே ஆள் பிடிக்கணும். அந்த மாட்டை கூட்டி போயா.
வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti சத்தியப்பிரியன் மாடுப்பா.
ஏய் மாட்டை உள்ளே கூட்டி போய் கயிறு போடியா.
ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் மட்டும் பிடி.
ஏய் ஒரு ஆள் பிடி, நாலு பேர்.
பரிசு இல்லை, இந்த மாதிரி பரிசு இல்லை. ரெண்டாவது மூணாவது பரிசு இல்லை.
கீழ இருந்து
ஏய் ஒரு ஆள் பிடிச்சி வாங்க.
அடுத்து வரக்கூடிய மாடு Pillamanayakanpatti மாட்டை மாட்டை வெளியேறியா,
சமாள் மாடுப்பா.
ஏய் மாட்டை வெளியே போய் கயிறு போட மாட்டீங்களா?
மாட்டை வெளியே கயிறு போடு, வெளியே கொண்டு வா, மாட்டை வெளியே கொண்டு வா, சீக்கிரம் வெளியே அனுப்புப்பா.
என்ன பண்றீங்க? பாதுகாப்பு மாட்டை வெளியே உள்ள விடுங்க.
Pillamanayakanpatti சமாள் மாடு. இதுக்கு கனிகா பால் பண்ணை சார்பாக ஒரு வெள்ளிக்காசு.
மாட்டை வெளியே கொண்டு போ.
வர மாட்டை ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஆ மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு,
மாடு வருச்சியா?
அடுத்த மாடு
பரிசு வைங்க.
வர
பரிசு இல்லை.
அடுத்த மாடு Pillamanayakanpatti சங்கரி கருமசாமி மாடு. குருவாடியூர் மாடுப்பா.
வெளிக்கேசு கொடுத்து, வெளிக்கேசு கொடுத்து.
போய் கயிறு போடுறீங்களா போட மாட்டீங்களா?
யாருக்கு?
குருவாடியூர் சங்கரி கருமசாமி மாடு.
பாதுகாப்பு மாட்டை வெளியே எடுத்து போயா.
பாதுகாப்பு குழு எதுக்கு பாருக்கீங்க? வெளியே பத்திட்டு போ மாட்டா.
மாட்டை வெளியே கொண்டு போப்பா. கனியா பால் பண்ணி சார்பாக ஒரு வெள்ளிக்காசு கொடுத்துருக்காங்க.
மாட்டை வெளியே கொண்டு போ. உள்ள இறங்க இருக்கு.
ஒரு ஆள் புடியா. ஏ ஒரு ஆள் ரெண்டு பேரு,
அடுத்த மாடு
மாட்டுக்கார மாட்டை வெளியே கொண்டு போ.
ரெண்டு பேரு.
பைனான்ஸ் ஆண்டியப்பன் பைனான்ஸ் மாடுப்பா.
ஏ மாட்டை விடு, மாட்டை விடு, போயிருச்சு.
வா மாட்டுக்காரே வெளியே வா, வெளியே வா.
மாடு போட்டா
தம்பி மாடு எப்படியா போட்டா
பிடிச்சிட்டு போ.
மாட்டேன் இல்ல.
எப்பா பரிசு போடுவான், விளையாண்டா நிறைய பரிசு இருக்கு. வாங்க ஒரு ஆள் புடி, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு
பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஏய் வெள்ளி காசு வாங்கிட்டு போ, வெள்ளி காசு வாங்கிட்டு போ.
அடுத்த மாடு மஞ்சநாயக்கம்பட்டி வெள்ளையா கோனார் மாடு.
ஒரு ஆளு புடியா, ஒரு ஆளு பிடிக்கவே மாட்டீங்க. ஏன் ஒரு ஆள் பிடிச்சா பிரைஸ் என்ன, ரெண்டு பேரும் பிடிச்சா எப்படி பிரைஸ் அடிக்கிறது?
வர மாட்டுக்கு கனியா பால் பண்ணி சார்பாக வெள்ளிக்காசு.
ரெண்டு பேரு எப்படி பிரைஸ் அடிக்கிறது?
அடுத்த மாடு பிள்ளமநாயக்கன்பட்டி நரசிம்மா குரூப்.
மாட்டுக்கார வெளியே வந்துருப்பா.
ஒரே ஒரு ஆளு புடி, நரசிம்மா மாடு. ஒரு ஆளு புடி,
வேளாம்பட்டி செங்கோல் மாடுபா.
ரெண்டு பேரு, ரெண்டு பேரு,
ரெண்டு பேரு ரெண்டு பேரும் யாருக்கும் பரிசு இல்ல.
ரெண்டு பேரு
மதுரை மாவட்டம்
ரெண்டு பேரு
காலை ரெண்டு பேரு.
ஒரு ஆள் மாட்டீங்களா?
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஆர்டிஎஸ் சிவா அவருடைய மாடு வருதுப்பா. ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடையாது.
ஏ தம்பிங்களா, ஒரு ஒரு மாடு ஒரு ஆள் தான் பிடிக்கல, ரெண்டு பேரும் பிடிக்கல, ரெண்டு பேரும் வெளியே விட்டுருவான். ரெண்டு பேரும் பிடிக்கல, கம்பெனி கிடையாது.
அடுத்த வரக்கூடிய மாடு திண்டுக்கல் நரசிம்மா குரூப்ஸ் மாடு.
ஒரு ஆளே பிடிக்கல, ஒரு ஆள் பிடிக்கலைன்னா ரெண்டு பேர்த்தையும் வெளியே விட்டுருவோம்ப்பா. பாத்துக்க.
மாட்டை வெளியேத்தியா,
திண்டுக்கல் மாவட்டம் நரசிம்மா குரூப்ஸ் மாடு வருது.
மாட்டை கூட்டி போ, மாட்டை கூட்டி போ, மாட்டை வருது,
ஆதி சார்பாக மாட்டுக்காரர் துப்பனகிரி எங்கேயாவது.
மாட்டை சீக்கிரம்.
அடுத்த வரக்கூடிய மாடு கஸ்தநாயக்கம்பட்டி ரங்கசாமி மாடு. மாடு வெளியே வந்து நின்னா தான் பரிசு, அது வரைக்கும் பரிசு கிடையாது.
கீழே உட்காரு, உட்காரு, கீழே உட்காரு. டேய் தம்பி, அந்த நாலு பேர் கீழே உட்காரு.
கொல்லம்பட்டி ஜோசப் மாட்டுக்காரர் நூறு ரூபா கொடுக்குறாரு.
ஒரே ஆளு புடி, ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஒரு ஆள் புடி பாப்போம்.
இந்த மாட்டுக்கு அண்டா அண்டா மாட்டுக்கார் வாங்கியா, மாட்டுக்கார் வாங்கிய காசு நூறு ஒண்ணு இருக்கு.
ஏ
கரண்ட் கம்பி போதாரு மேல.
இந்த உள்ள பக்கத்துல வா.
வர மாட்டை ஒரு ஆள் பிடிச்சிக்கியா, மாடு வருது, ஒரு ஆள் புடி, ஒரே ஒரு ஆள் புடி.
மாட்டுக்கார் வாங்கிய, மாட்டுக்காரருக்கு பேர் தெரியல, ஒரு குளம் வாங்கிய நூறு அண்டால போட்டு கொடுத்து விடாச்சு.
கருப்பு டி ஷர்ட், டேய் சேவ் பண்ணியா கருப்பு டி ஷர்ட் தம்பி, டேய் கருப்பு டி ஷர்ட்
முத மாட்டில் கொடுத்து
வெளியே வெளியே
காவல்துறை அறிவிப்பு, தயவு செய்து மாட்டுக்கு பின்னாடி காவல்துறை அறிவிப்பு,
மாடு கூட ரெண்டு பேர் தான் வரணும். அஞ்சு பேர் ஆறு பேர் வரீங்க. ஏய் மாட்டுக்காராலே மாட்டுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் கூட வரணும்.
சரியா? மாடு வீரர்களுக்கு
அஞ்சு பேர் வர்றீங்க நீங்க.
மாடு வீரர்களுக்கு பரிசியா? அடுத்த வரக்கூடிய மாடு கஸ்தூரி கிளிக்கொம்பு சவுந்தர் மாடு.
தம்பி
மாட்டை வெளியேற்றியா? மாட்டை வெளியேற்று.
தம்பி மாடை வெளியேற்ற உருட்டா அப்படியே.
கஸ்தூரி நாயக்கன்பட்டி கிளிக்கொம்பு சவுந்தர் மாடு. தம்பி வாயா, தம்பி இங்க வா. இந்த பையன் அந்த பையன் அவரு. ஏய் தம்பி அவனை தூக்கு, பணியை கேட்டு வெளியே போ, வெளியே போறீங்க. பன்னீரை கேட்டு பண்ணை கேட்டு வெளியே போ. நீங்க
ஏப்பா மேலே இருங்க, கீழே இருங்க. ஒரு டைம் சொன்னா கேட்க மாட்டீங்களா? இறங்கு, கீழே இறங்கு.
அப்ப ஏய் இந்த மாடு பிடிக்கிறாங்க தள்ளுபடி பண்ணாத, வெளியே இருந்து சொல்லுவான்.
துண்டு பத்துங்க பாரு, வாய் ஊத்திக்கணும். வெளியே தூக்க, வெளியே தூக்க,
மாடு பிடிக்கிறாங்க தள்ளுபடி பண்ணாத.
வெளியே தூக்க. மாடு வெளியே வந்து நின்னா மட்டும்தான் பரிசு. கொஞ்சம் நிப்பாட்டியா?
மாடை அவுக்காதீங்க.
மாட்டுக்கார் வாயா, மாட்டுக்கார் வாயா, மாட்டை அவுக்காதீங்க.
நம்பர் பதிமூணு. ஏய் ஒரு நிமிஷம் நிப்பாட்டியா? ஏய் இங்க பாரு.
மாட்டுக்கார் வைங்க.
ஏய் தம்பி,
வரக்கூடிய மாடு தொட்டக்காரன்பட்டி மாடு.
மாட்டுக்காரர் வந்துருப்பா. ஒரு ஆள் பிரைஸ் வாங்கிட்டு ரெண்டு பேர் வெளியே வந்துருங்க.
நம்பர் பதிமூணு யாருன்னு பாருங்க. நம்பர் பதிமூணு யாரு? பதிமூணு யாரு? அவர் வெளியே அனுப்புங்க.
நம்பர் பதிமூணு வரக்கூடிய மாடு டி வாடிப்பட்டி பிரகாஷ் மாடு.
இதை நிப்பாட்டியா? இதை நிப்பாட்டு. மாடை விடாத, மாடை விடாத. நம்பர் பதிமூணு யாருன்னு பாரு.
இந்த மாட்டுக்கு செக்ஷன் ஆதி சார் டிஃபன் கேரியர்.
ஏங்க டேய்
பதிமூணு யாரு?
அந்த